நம்ம இன்னைக்கு ஸ்வரில் பார்ட் டூ கிளாஸ் பார்க்க போகிறோம். போன கிளாஸை நம்ம ஆ டு ஊ வரைக்குமே பார்த்தோம். இப்போ நம்ம ப அது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த எழுத்து வந்து ரு எழுத்து, சரிங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் ஃபர்ஸ்ட்டு ஸ்ட்ரோக், இது செகண்ட் ஸ்ட்ரோக், இது தே இது வந்து தேர்ட். ஒரு லைன் போட்டுட்டு இந்த மாதிரி இழுக்கணும், இந்த மாதிரி சிம்பிள் போடணும். லாஸ்ட்டில் வந்து சிரோரேகா போடணும். இந்த எழுத்து வந்து ரு. ஸ்கூல்லேயும் சிபிஎஸ்சி ஸ்கூல்லேயும் சரி, ஐசிஎஸ்சி ஸ்கூல்லேயும் சரி, இது வந்து இக்ரு இர்ரு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த எழுத்து பே இந்த எழுத்துக்கு பேர் வந்து ரு. தமிழில் ரூ தெரியுமா? இதுதான் ரிஷிக்கு சொல்லுவாங்க. இந்த எழுத்துக்கு பேர் வந்து ரு. நெக்ஸ்ட் வந்து இந்த எழுத்துக்கு பேர் வந்து ஐ. இந்த எழுத்து எப்படி எழுதணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் போட்டுட்டு இது செகண்ட், மேலே ஒரு ஷிரோரேகா. இதுக்கு பேர் வந்து ஏ. ஏ. ஆனால் தமிழெல்லாம் எழுதாதீங்க, தமிழ் அண்ட் இங்கிலீஷில் எழுதாதீங்க, நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்லியிருக்கேன். இந்த எழுத்துக்கு பேர் வந்து ஏ. இது வந்து ஐ. இந்த எழுத்துக்கு பேர் வந்து ஐ. இது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக், இது செகண்ட் ஸ்ட்ரோக். மேலே ஒரு ஷிரோரேகா போட்டுட்டு இங்கே ஒரு ஹூக் மாதிரி போடணும். இங்கே இதுக்கு நேராக தான் வரணுமே தவிர இங்கேயோ அங்கேயோ போடக்கூடாது, இதுக்கு நேராக தான் வரணும். இதுக்கு பேர் வந்து ஐ. ரு ஏ ஐ. நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற லெட்டர்ஸ் வந்து ஓ. இந்த எழுத்துக்கு பேர் வந்து ஓ. இதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஆ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே ஸ்ட்ரக்சரில் போட்டுட்டு ஷிரோரேகா போட்டுட்டு மேலே ஒரு கொம்பு, ஆனால் ரெண்டாவது லைனில் தான் இந்த கொம்பு வரணும். இதுக்கு பேர் வந்து ஓ. நெக்ஸ்ட்டு வந்து ஔ. ஆ மாதிரி போட்டுட்டு இதே ஸ்ட்ரோக் தான் இங்கே வந்து ரெண்டு ஹூக் போடணும். ரெண்டு கொம்பு போட்டால் இதுக்கு பேர் வந்து ஔ. ஓ ஔ. ஒரு சிலர் இங்கே இதில் பண்ணுற தப்பு என்னென்னா, இது இதில் வந்து ரெண்டு கொம்பு, ரெண்டாவது லைனில் தான் ரெண்டு கொம்பு போடணுமே தவிர சின்ன பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு கொம்பு இதில் ஒரு கொம்பு போட்டுருவாங்க. நான் அதை அது அது வந்து தப்பு, அந்த மாதிரி போடக்கூடாது. ஔ அப்படின்ற எழுத்து இந்த ரெண்டாவது லைனில் ரெண்டு ஹூக் வரணும், ரெண்டு கொம்பு வரணும். நெக்ஸ்ட்டு வந்து அம். ஆ மாதிரி போட்டு இதுக்கு நேராக ஒரு புள்ளி மாதிரி வைக்கணும், சரிங்களா? இப்படி போடுவாங்க. இதுக்கு நேராக தான் இந்த புள்ளி வரணும். இதுக்கு பேர் வந்து அம். இது வந்து அனுஸ்வாருனோ, இது வந்து விசர்குனோ சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம அப்புறம் வர கிளாஸில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதுக்கு பேர் வந்து அம். இதுக்கு பேர் வந்து அஹ. அஹ ஆ மாதிரி போட்டுட்டு இங்கே ரெண்டு புள்ளி வந்துடணும். இதுக்கு பேர் வந்து அஹ. இன்னொரு தடவை சொல்லித்தரேன். ரு ஏ ஐ ஓ ஔ அம் அஹ. இது நான் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்வரையை நான் வந்து ரெண்டு பார்ட்டாக நடத்தியிருக்கேன். இது வந்து படித்து டெஸ்ட் எழுதுங்க.